ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய ஈவினிங் ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுறேன் என்னுடைய விவசாய வீடியோ அல்லது வில்லேஜ் லைஃப் ஸ்டைல் வீடியோ உங்களை வந்து சேரும். இப்போ அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஒரு நாலரை நாலரை மணிக்கு எடுத்த வீடியோ தான். பாப்பாவை கொஞ்சம் நேரம் வாக்கிங் கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிருந்தேன். அவங்க ஸ்கூல் பசங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு சைக்கிளில் போயிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு சுற்றி பார்த்துட்டு இருந்தோம் கொஞ்சம் நேரம். ஏன்னா பாப்பாவை கொஞ்சம் வெளியே கூட்டின்னு போய் கூட்டணும். எப்போவுமே வீட்டுக்குள்ளே இருந்தால் அவளுக்கு ஒரு மாதிரி டிப்ரெஷனாக இருக்கும் அப்படின்றதுனால அவளை கொஞ்சம் நேரம் வெளியே கூட்டிகிட்டு வந்து ஒரு அரை மணி நேரம் போல் அவளை நல்லா காலைல நடக்க விடுவேன். நடக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்துடுவோம். வீட்டுக்கு வந்துட்டு என்னுடைய வேலைகளை செய்ய ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியது தான். அப்படி நடந்து வந்தாக்கா அவளுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். வீட்டுக்குள்ளேயே இருந்தால் ஒரு மாதிரி அடைச்சி வச்சாப்புல இருக்கும் அப்படின்றதுனால பால்வாடிக்கு கொஞ்சம் நேரம் கூட்டின்னு போய் கூட்டின்னு வந்துடுவேன். அங்கே வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் போல் இருப்பாள். அதுவும் நான் கூடவே இருக்கணும், விட்டுட்டு வந்தால் அழுவான்னு சொல்லிட்டு கூடவே இருந்து கூட்டிகிட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறம் ஒரு நாலரை மணிக்கு போல் கூட்டின்னு போயிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படி இருந்துட்டு அஞ்சு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டு வீட்டில் என்னுடைய வேலைகளை ஈவினிங் வேலைகளை செய்ய ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். ஃபஸ்ட்டு இருக்கிறதுல நான் வீடெல்லாம் கூட்டிகிட்டு வந்து வீடு வாசல் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு தண்ணி தெளித்து சின்னதாக ஒரு கோலம் போட்டுடுவேன். கிராமத்தில் காலையிலும் எழு காலையில் நாலு மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே எழுந்து கோலம் போட்டு விளக்கேத்தி அழகாக சின்னதாக ஒரு கோலம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் துணியெல்லாம் துவைச்சி வச்சுருந்தேன். அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மடித்து வச்சுட்டு இருந்தேன். குட்டி பொண்ணு என் கூட சேர்ந்துன்னு ஆட்டம் போட்டுட்டு இருந்தாள். அப்புறம் பக்கத்து வீட்டு பசங்கள்லாம் வந்திருந்தாங்க. அவங்க கூட சேர்ந்துக்கின்னு விளையாடிட்டு இருந்தாள். அவள் விளையாடுறதுக்குள்ளேயே நம்ம எல்லா வேலையும் முடிச்சிடணும்னு சொல்லிட்டு துணியெல்லாம் மடித்து வச்சுட்டு இருந்தேன். எல்லா துணியும் மடித்து வச்சுட்டு அதுக்கப்புறமா இன்றைக்கி சாதம் சாம்பார்னு சிம்பிளாக செஞ்சு முடிச்சிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். Thank you thank you for வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.